Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரொம்பவே டேஸ்டான நல்லா கிறிஸ்பியான pavakkai chips எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி ஒரு முந்நூற்றம்பது கிராம் அளவு பாவக்காய் எடுத்திருக்கேன். பாவக்காவை நல்லா கழுவிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி மெல்லிசாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சிப்ஸுக்கு வந்து நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். கால் கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. பச்சரிசி மாவு, புழுங்கல் அரிசி மாவு, வறுத்தது வறுக்காதது எது வேணும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு பாதி லெமனோட ஜூஸையும் சேர்த்துக்கோங்க. இதில் இப்போது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லா சூடான எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்போது தான் நம்மளுக்கு சிப்ஸ் வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ ஃபஸ்ட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம அந்த பாவக்காயில் இருக்கிற தண்ணியை வச்சு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளித்து அந்த மசாலா எல்லாமே ஒன்று சேர்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி தெளித்து பெசரிக்கோங்க. அதிகமாக வந்து நம்ம தண்ணி தெளிச்சிடக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக தெளித்து மசாலா எல்லாமே இந்த பாவக்காயில் இந்த அளவுக்கு கோட்டாக இருந்தால் போதும். இப்போ இதை நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாம். கடாயில் எண்ணெய் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாவக்காவை உள்ளே சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. நீங்கள் போட்ட உடனே திருப்பி விட்டுற வேண்டாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து நல்லா ஈவனாக கிளறி கொடுங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சிப்ஸ் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்கும், எல்லா சைடுமே நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், அது வந்து நல்லாவே வெந்து நிறம் மாறி நல்லா கிறிஸ்பியாக தெரியுது பாருங்கள். இந்த டைமில் நம்ம வந்து இதை எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரொம்பவே டேஸ்டான pavakkai chips ready ஆகிடுச்சு. இந்த சிப்ஸ் அப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் கூட தொட்டு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் எல்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.